ஜனநாயக பங்குதாரர்களுக்கான ஓர் அரங்கம் ஒன்றை உருவாக்கல் என்ற துணைப்பொருளில் தம்பலகாமம் பிரதேச சபையில் இன்று ஓர் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. இக்கலந்துரையாடலை AHRC நிறுவனம் ஒழுங்குபடுத்தியிருந்தது. இந்நிகழ்வில் பிரதேச சபை உறுப்பினர்கள், செயலாளர் மற்றும் பொதுமக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகங்கள் என பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டிருந்தனர். இக்கலந்துரையாடலில் பிரதேச சபையில் செய்யப்படும் வேலைத்திட்டங்கள் சம்பந்தமான வெளிப்படையான கலந்துரையாடல்களும் மேற்கொள்ளப்பட்டன. பொதுமக்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை அவ்வப்போதே கேட்டு அங்கேயே தீர்வுகளையும் பெற்றுக்கொண்டனர். அது மட்டுமின்றி ஓர் குழுவாக எவ்வாறு இணைவது, அதன் பயன் என்ன, இக்குழுவால் என்னென்ன விடயங்கள் செய்ய முடியும், இச்செயற்திட்டத்தின் நோக்கம் என்ன தொடர்பாகவும் பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன.